சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீட்டிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீட்டிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
ஒரு விஷயம். அது பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது எதனால் நடந்தது, யாரால் அது அனுமதிக்கப்பட்டது என்பதற்குண்டான விசாரணை கண்டிப்பாக நடைபெற வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் பெரிதும் மதிக்கும் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பொறுத்தவரை ஒரு சிறப்பாக மிக சிறப்பாக செயல்படும் ஒரு அமைச்சர். அவருக்கு அவரின் கவனத்திற்கு கண்டிப்பாக இது போய் சேர்ந்திருக்கும். இதற்குண்டான விசாரணையை அவர் மேற்கொள்வார். அது மட்டுமல்லாது இது போன்ற சனாதன கருத்துக்களை அனுமதித்த நபர் மீது கண்டிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு நூறு சதவீதம் உண்டு.
இல்ல, இப்போ தொழில் தொழிற்சாலை நிறைய கொண்டு வந்ததுக்காக முதலமைச்சர் வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார். இதை இதை வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
கடந்த கடந்த காலத்திலும் கூட ஆட்சி பொறுப்புக்கு வந்தது பின் ஜப்பான், ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு சென்று தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடிகளில் முதலீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு வந்துள்ளார். சென்னையில் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், உலக முதலீட்டாளர்களின் சந்திப்பு மாநாடு அது நடைபெற்று கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு பத்து லட்சம் கோடி முதலீடுகள் கொண்டு வரப்பட்டன. அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது விழுக்காடு இன்று செயல்பாட்டுக்கு வந்ததாக எனக்கு தகவல் வந்தது. முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அமெரிக்காவிற்கு கிட்டத்தட்ட இரண்டு வார சுற்றுப்பயணம் சென்று அங்கு இருக்கின்ற முதன்மையான நிறுவனங்கள் மைக்ரோசாஃப்ட், கூகுள், ஆப்பிள், பேபால் போன்ற பல நிறுவனங்களுடன் அது அதன் அதிகாரிகளை சந்தித்து தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டுமல்லாது கோவை, மதுரை போன்ற நகரங்களிலும் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு உண்டான முயற்சியை அவர் எடுத்துள்ளார். இன்றைய காலை செய்தியில் ஒரு பன்னாட்டு நிறுவனம், அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம் இரண்டாயிரம் கோடி முதலீடை முதலீடை செய்வதற்குண்டான எம்ஓயு, மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அதில் கையெழுத்திட்டுள்ளனர். அவருடைய இந்த அமெரிக்க பயணம் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வந்து அதன் மூலம் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கிடும் இந்த முயற்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது என்பதை இந்த பிரஸ் மீட்டை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான்
இல்ல, தொடர்ந்து திருப்பூர் பகுதியில எல்லாம் நிறைய தொழிற்சாலைகள் வந்து மூடக்கூடிய சூழ்நிலை வந்து தன்னுடைய அந்த பழைய இருப்புக்கு விற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா போட்டு கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் தொழிற்சாலை வரல. அவங்களுக்கு தேவையான மின்சாரம் கொடுக்கல, தண்ணீர் கொடுக்கல. இங்க உள்ள தொழிற்சாலைகள்லாம் நம்ம மூடிட்டு போகக்கூடிய சூழ்நிலையில இங்க உள்ள தொழிற்சாலைகளுக்கு முன்னேறதுக்கு அரசு என்ன
சகோதரர் கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். நான் அவர் என்ன சொல்ல சொல்லியிருக்கிறார்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பல தொழிற்சாலைகள் மூடிட்டு இருக்கும் பொழுது அதை அந்த தொழிற்சாலை இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது புதிய அந்த முதலீடுகளை கொண்டு வர என்ன பயன்? இருக்கிற தொழிற்சாலை இன்னைக்கு நிறைய மூடி மூடி இருக்காங்களேங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி பிரச்சாரத்தின் பொழுது அந்த திருச்சி தொகுதியில் உட்பட்ட பல பகுதியில் நான் நான் வாக்குகள் கேட்டு போகும் பொழுது பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டதை நான் கண்கூடாக நான் கண்டேன். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா heavy engineering industries, boiler, turbine போன்ற ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ். இந்த ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கோல் பேஸ்டு கோல் பேஸ்ட் அதாவது நிலக்கரியை வைத்து முதலீடு, அதை ஒரு முதலீட்டாக வைத்து அதை வந்து அதுலேருந்து மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய இது வந்து இன்னைக்கு குறைஞ்சிட்டே வரும். உலக நாடுகளில் குறைஞ்சிட்டு இருக்கு. இந்தியாவிலேயும் சமீபத்தில் அதுக்குண்டான இது குறைஞ்சதுனால அந்த பாய்லர், டர்பைன் அந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த ஒரு ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. அது இல்லாமல் அந்த கோவிட் ரெண்டு வருஷம் கூட இதனால பொறுத்த வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரீஸ் திருச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இந்த ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் தான் அங்கே இருக்கிறாங்க. அதை சார்ந்த பல நூற்றுக்கணக்கான தொழிற்சாலை, பல பல ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இருக்கு. அதுக்கு ஒரு பின்னடைவு வரும்போது அது தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் இது போன்ற தொழிற்சாலைகளுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு.